இப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த பசுந்தீவனம் தான் புது ரகங்களா?
ஆமாம், இது ஒரு 10 சென்ட் இருக்குங்க. நம்ம கால் போட்டு இது பேர் செட்டேரியான்னு சொல்லினாங்க. நம்ம நண்பர் பண்ணையில் நம்ம வாங்கிவோம்.
சரி சரிண்ணா.
இது கால் போட்டு ஒவ்வொரு அடிக்கு ஒவ்வொரு கரணையாக ஒன்று ஒன்றா இது மாதிரி கொடுத்தாங்க.
ஆ ஆ. இப்போ இது வந்து பிடிங்கி தான் நடணும் இல்லைங்களா?
ஆமாம், பிடிங்கி தான் நடணும். இதில் வந்து தூர் நிறையா வருங்களாம்.
ஆ
தூர் நிறையா வரும்போது வந்திருக்கு பாருங்கள். 1 2 3 4 5 10 தூர் ஒரே இதில் வந்திருக்கு.
ஆமாண்ணா. தூர் எடுத்து நம்ம நட்டுக்கணும்.
அப்போ ஆமாம், தூர் எடுத்து நடணும். இலை வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து சொனையே இல்லாதது நல்லா எப்படி இருக்குது பாருங்கள்.
ரொம்ப சாஃப்டாக இருக்குண்ணா. இது தொட்டால் ஏதோ வாழை இலை தொடுற மாதிரி இருக்கு.
ஆமாம், வாழை இலை மாதிரி ரொம்ப இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இதுலேயே நாம் நல்லா சாப்பிடு விரும்பி சாப்பிடுங்கிறதால தான் நம்ம இதுலேயே கிட்டத்தட்ட இந்த ஒரு சென்ட்டுக்கு 1000 ரூபான்னு செலவு பண்ணி 10,000 இதிலே செலவு பண்ணி வச்சுருக்கோம்.
இதெல்லாம் ஆடு மாடு போட்டால் ரொம்ப அருமையாக சாப்பிடும் போல இருக்கு. இப்போது நம்ம கோஃபரெல்லாம் கட் பண்ணி தான் போடணும்.
ஆமாங்க.
இது வந்து கட் பண்ணாமல் அப்படியே போடலாம்.
ஆமாம், கட் பண்ணாதே அப்படியே போட்டுக்கலாம், வைக்கணுங்களாம்.
இப்போது நீங்கள் கையில் வச்சுருக்கிறது ஒரு நாற்று.
ஆமாம், இது ஒரு நாற்றுங்க. இந்த ஒரு நாற்று வந்து 2 அடிக்கு இப்படி பக்கத்தில் 2 அடி விட்டுட்டு ஒரு அடிக்கு ஒன்று ஒன்று நாங்கள் நட்டுருக்கோம்.
கரணை என்ன விலைக்கு இது கொடுத்துட்டு இருக்கீங்க?
இது நம்ம வளர்ந்த பிற்பாடு அவங்க வாங்கின ரேட்டுக்கு நம்ம 3 ரூபான்னு கொடுக்கலாங்க. கரணை அதாவது அடியிலேருந்து எடுத்து கொடுக்க வேண்டியதான்.
ஒரு ஏக்கருக்கு எத்தனை தேவைப்படணும்?
ஒரு ஏக்கருக்கு 10,000 கரணை தேவைப்படுங்க.